ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முருங்கை விதையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம பொதுவாகவே முருங்கைக்காயை சாப்பிட்டுட்டு அதோடைய விதையை வந்து நம்ம தூக்கி தூரத்தான் போடுவோம். ஆனால் இனிமே வந்து அப்படி செய்யாதீங்க. முருங்கைக்காயில் எந்த அளவுக்கு நார்ச்சத்து இருக்கோ அதே அளவுக்கு முருங்கை விதையிலுமே இருக்குதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு இது ஒரு அருமையான மருந்துனே சொல்லலாம். இதை தொடர்ந்து ஆண்கள் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய தாது விருத்திக்கு வந்து ரொம்பவே நல்லதுங்க. இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா ஒரு ஸ்பூன் நெய் விட்டு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வந்து முருங்கை விதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா வறுத்துக்கோங்க. முருங்கை விதை வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். உங்கள் வீட்டிலேயே முருங்கை மரம் இருந்தது அப்படின்னா விதையை நல்லா வெயிலில் காய வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. முருங்கை விதை நல்லா வறுத்த பிறகு நல்லா ஆற வச்சு மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பொடியை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா ஒரு டம்ளர் கொதிக்க வச்ச பாலில் ஒரு ஸ்பூன் அளவு முருங்கை விதை பொடியை போடணும். இந்த முருங்கை விதை பொடினே வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், முருங்கை விதையாகவும் கிடைக்கும். நீங்கள் எப்படி வேணாலும் வாங்கி பயன்படுத்திக்கலாம். இதை வந்து ரொம்ப போடக்கூடாது, ஒரே ஒரு ஸ்பூன் அளவு தான் போடணும். ஒரு டம்ளர் பாலுக்கு ஒரு ஸ்பூன் அளவு முருங்கை விதை பொடி போடணுங்க. சுவைக்காக நீங்கள் வந்து தேன் இல்லைன்னா நாட்டு சக்கரை கலந்துக்கிடலாம். இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி குடிக்கணுங்க. அதை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் எடுத்துக்கிடணும். அப்போ தான் உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். இது எப் இப்படி தொடர்ந்து குடிக்கிறதுனால ஆண்களுக்கு விந்தணுக்குடைய எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும், தாது வந்து கெட்டி போடும், ஆண்மையை வந்து அதிகரிக்கும். அதனால் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. உடம்பில் உள்ள நரம்புகள் வந்து நல்லா பலம் வாய்ந்ததாக மாறும். உடல் சோர்வு குறைஞ்சி உடல் வந்து நல்லா புத்துணர்ச்சி ஆகுங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எப்பவுமே உடல் சூடு இருந்துக்கிட்டே இருக்கும். உடல் சூடு இருந்துச்சுனாலே பல பிரச்சனைகளை வந்து கொண்டு வந்துடும். அதில் ஒன்று ஆண்மை சம்பந்தமான பிரச்சனை, அதாவது ஆண்மையை போக்கிரும். ஸோ அதனால் உடல் சூடு இல்லாமல் பாதுகாத்துக்கிடவும் இந்த முருங்கை விதை வந்து உங்களுக்கு பயன்படுதுங்க. இந்த பாலை, அதை முருங்கை விதை கலந்த பாலை நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா உடல் சூடை குறைஞ்சி உடலுக்கு நல்ல குளிர்ச்சி தன்மையை கொடுக்கும். அதே மாதிரி உடலை நல்லா சுறுசுறுப்பாக வைக்கிறதுக்கும் இந்த முருங்கை விதை உதவுதுங்க. இது இதயத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கிடவும் உதவுது. இதயத்தில் படிஞ்சுள்ள கெட்ட கொழுப்புகள் எல்லாத்தையுமே வந்து வெளியேற்றிடும். இதனால் இதயம் சம்பந்தமான பிரச்சனை உள்ளவங்க இதை தொடர்ந்து குடிச்சிங்க அப்படின்னா இதயம் வந்து ரொம்பவே ஆரோக்கியமாக வந்து செயல்பட ஆரம்பிக்குங்க. அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா கால்சியம் சத்து வந்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம உடம்புல உள்ள எலும்பு, நரம்பு, தசைகள் எல்லாமே நல்லா வலுப்பெறுங்க. அதே மாதிரி மூட்டு இணைப்புகளில் ஏற்படுகின்ற வலியையுமே இது போக்கக்கூடியது. சில பெண்களுக்கு சத்து குறைவுனால அடிக்கடி தலைவலி வருங்க. அது மட்டும் இல்லை, கால்களில் அடிக்கடி தசைப்பிடிப்பும் இருக்கும்.
இதை தொடர்ந்து நீங்கள் வந்து எடுத்துக்கிறதுனால, அதாவது முருங்கை விதை பொடி கலந்த பாலை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிடும் போது சில பேர் எடுத்துக்கிடும் போது ரொம்ப நல்லாவே வந்து நல்ல உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியமானதுங்க. அதோட சில பேருக்கு பார்த்தீங்கன்னா படுத்த உடனே தூக்கமே வராது. அந்த தூக்கமின்மை பிரச்சனையால் கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதனால் காலையில் உங்களுக்கு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக எந் எழுந்திருக்கவே முடியாது. நைட் நல்லா தூங்கினால் மட்டுமே காலையில் வந்து ஃப்ரெஷ்ஷாக எழுந்திருக்க முடியும். ஸோ தூக்கமின்மை பிரச்சனையினால் கஷ்டப்படுறவங்க இந்த முருங்கை விதை பொடியை வந்து பாலில் கலந்து குடிச்சிங்க அப்படின்னா நைட்டு நல்லா தூக்கம் வருங்க. காலையில் நீங்கள் வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக எந்திக்கிறதுக்கு இது வந்து ரொம்பவே வந்து உதவியாக இருக்கும். அடுத்து உடம்புல செல் சிதைவை வந்து தடுக்குதுங்க. புதிய செல்கள் உருவாகிறதுக்கு உதவுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புற்றுநோய் எதுவுமே உருவாகாமல் இது தடுக்குதுங்க. ரத்தத்தில் உள்ள அந்த சர்க்கரையோட அளவையும் கண்ட்ரோல் பண்ணுது. சர்க்கரை நோய் வரவிடாமலும் தடுக்கக்கூடியதுங்க. ஏற்கனவே சர்க்கரை நோய் வந்தவங்க இந்த முருங்கை விதைப்பொடியை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சர்க்கரை நோய், அதாவது சர்க்கரையோட அளவு, அந்த ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் ஆயிருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உடல் எடை குறைக்கவும் உடம்பில் நச்சுக்களை வெளியேற்றவும் இதை தொடர்ந்து எடுத்துக்கிடும் போது முக்கியமாக இதை வெறும் வயிற்றுல எடுத்துக்கவே கூடாதுங்க. ஏ ஏன் அப்படின்னா இது வந்து கர்ப்பமாக இருக்கிறவங்களும் தாய்ப்பால் கொடுக்குற தாய்மார்களும் இதை வந்து வெறும் இதை தயவு செய்து எடுத்துக்கவே கூடாது. மற்றபடி எல்லாரும் எடுத்துக்கலாம். கர்ப்பமாக இருக்கிறவங்களும் தாய்ப்பால் கொடுக்குறவங்களும் மட்டும் எடுத்துக்கக்கூடாது. மற்றபடி எல்லாரும் எடுத்துக்கலாம். அவங்க இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால சில பிரச்சனைகள் கொடுத்துறான், அவ்வளோதான். மற்றபடி ரொம்ப பெரிய பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் கர்ப்பமாக இருக்கிற பெண்களும் தாய்ப்பால் கொடுக்குற தாய்மார்களும் இதை எடுத்துக்கக்கூடாது. முருங்கை விதைப்பொடி கலந்த பாலை மற்றபடி எல்லாரும் எடுத்துக்கிட்டிங்கன்னா உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.